Winxclass Academy சார்பாக அனைவருக்கும் வணக்கம். சார், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா TNPSC Group 4 வந்து நம்ம புதிய test batch வந்து நம்ம அனௌன்ஸ் பண்ண போகிறோம். ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ டெஸ்ட் ஷெடியூல் என்னென்ன நம்ம கொடுத்துருக்கோம், எவ்வளோ வந்து ஃபீஸு, ஸோ எப்படி வந்து ஜாயின் பண்ணணும், நம்மளுடைய டெஸ்ட் பேட்சில் என்ன ஹைலைட்டான பாயிண்ட் இருக்குது அப்படின்ற முழுமையான விவரங்கள் வந்து நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ நேற்று வந்து TNPSC ஆஃபீஸில் வந்து ஆனுவல் பிளான் கொடுத்துட்டாங்க. ஸோ 2023 தான் நம்ம குரூப் 4 மிஸ் ஆயிடுச்சு. 2024 கண்டிப்பாக மிஸ் ஆகாது. ஏன்னா முதல் தேர்வாக ஜனவரி மாதமே நமக்கு குரூப் 4க்கான நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுக்குதா சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 10,000க்கும் மேற்பட்ட வேகன்சி வரும்ன்றதை நம்ம எதிர்பார்க்குறோம். ஸோ குரூப் 4க்கான நோட்டிஃபிகேஷன் ஜனவரி என்று சொன்னாலும் கூட அதுக்கான எக்ஸாம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஜூன் மாதம் தான் வந்து சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட நம்ம கையில் வந்து ஒரு 5 மாதம் இருக்குது. இந்த 5 மாதம் நம்ம படிச்ச விட கண்டிப்பாக நம்ம படித்து முடிச்சிடலாம். ஸோ இந்த 5 மாதங்களை வந்து எப்படி நம்ம சரியாக வந்து பிளான் பண்ணி நம்ம படிக்கிறது, அதை யூஸ்ஃபுல்லாக வந்து பயன்படுத்திக்கிறதுன்றது அதுக்கு பிளான் பண்ணி தான் இந்த டெஸ்ட் ஷெடியூல் வந்து நம்ம வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த டெஸ்ட் ஷெடியூல் கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வருடம் வந்து நீங்கள் குரூப் 4 வந்து பாஸ் பண்ணிடுவீங்க. கண்டிப்பாக 170க்கு மேலே 175க்கு மேலே வந்து நம்மளால் வந்து கட் ஆஃப் வந்து எடுக்க முடியும் 200 கேள்விகளுக்கு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் வந்து கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் நிறைய ஸ்டூடெண்ட் வந்து கேட்டது என்னன்னா, சார் இந்த யூனிட் 8க்கு வந்து மெட்டீரியல் கொடுப்பீங்களா, யூனிட் 8 வந்து கொஞ்சம் முன்னாடியே டெஸ்ட் வைங்க சார், நம்ம லாஸ்ட்டாக வச்ச டெஸ்ட் பேட்ச்லாம் வந்து சொன்னீங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் எதெல்லாம் வெயிட்டேஜ் வந்து அதிகமாக இருக்கும் அந்த யூனிட்லாம் ஃபஸ்ட்டு வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் மற்ற யூனிட் வந்து கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி தான் கொடுத்துருக்கேன். ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு ஃபஸ்ட்டே சொல்லணும் அப்படின்னா ஃபஸ்ட் நமக்கு பாலிட்டி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸோ இல்லையா, பாலிட்டி, அதுக்கப்புறம் அது கூட நம்ம ஐஎன்எம் படிக்கணும். ஸோ அதுக்கப்புறம் ஹிஸ்ட்ரி படிக்கணும். இந்த மூணு படிச்சதுக்கப்புறம் கண்டிப்பாக யூனிட் 8 படிக்கணும். அதான் ரொம்ப ரொம்ப வெயிட்டேஜ் அதிகமான ஒரு இது. ஹிஸ்ட்ரி படிச்சு ஹிஸ்ட்ரியும் ஐஎன்எம்மும் நம்ம படிச்சா யூனிட் 8 வந்து நம்ம வந்து படிக்க முடியுன்றதுனால ஸோ இந்த 2 யூனிட் கம்ப்ளீட் பண்ணி தான் யூனிட் 8 கொடுத்துருக்கேன். யூனிட் 8க்கு அப்புறம் யூனிட் 9, அதுக்கப்புறம் மற்ற யூனிட்லாம் வந்து உங்களுக்கு வந்துடும். ஸோ வெயிட்டேஜ் அதிகமாக இருக்கக்கூடிய அந்த பகுதியில் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து அதுக்கப்புறம் மற்ற யூனிட் கொடுத்து முழுமையாக syllabus கவர் ஆகும். 100% உங்களுக்கு syllabus கவர் ஆகும். நீங்கள் தமிழும் சரி, ஜிகேயும் சரி, கரண்ட் அஃபேர்ஸும் சரி, மேக்ஸ் எல்லாமே 100% வந்து syllabus கவர் பண்ணுற மாதிரி தான் இந்த டெஸ்ட் ஷெடியூல் இருக்குது. முழுமையாக நான் வந்து சொல்கிறேன். வீடியோ ஸ்கிரிப்ட்லாம் முழுமையாக பார்த்துட்டு உங்களுக்கு ஓகேன்ற பட்சத்தில் நீங்கள் வந்து நம்ம test batch வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு ஆன்லைன் test batch அப்படின்றத ஸ்டார்டிங்கில் சொல்கிறேன். இது ஆன்லைனில் டெலிகிராம் மூலியமாக இந்த டெஸ்ட் வந்து நடக்கும். ஒன்று. ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னா, இது tamil மீடியம் ஸ்டூடெண்ட்டுக்கு மட்டுமே வந்து பொருந்தும். ஸோ இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட் வந்தீங்கன்னா இந்த டெஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து பொருந்தாது. ஏன்னா நம்ம முழுக்க முழுக்க வந்து tamil மற்றும் ஜிகே ரெண்டுமே வந்து நம்ம tamil மீடியம் ஸ்டூடெண்ட் தான் வந்து ஃபோக்கஸ் பண்ணியிருக்கோம். ரைட்டா? சரி, ஓகே. அட்மிஷன் எப்போ சார் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. ஸோ இன்று முதலே நீங்கள் வந்து அட்மிஷன் வந்து நீங்கள் வந்து போட்டுக்கலாம். ரைட்டா? ஸோ இன்றைக்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அட்மிஷன் போட்டுக்கலாம். 21/12/2023. ஸோ இன்று முதல் அட்மிஷன் ஸ்டார்ட் பண்ணுறோம். எப்போ சார் கடைசி தேதி நான் வந்து ஜாயின் பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா 31/12/2023, டிசம்பர் 31க்கு டைம் இருக்குது. அதுக்குள்ளே நீங்கள் எப்போ வேணாலும் நம்ம டெஸ்ட் பேட்சில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்க முடியும். இருந்தாலும் கூட ஃபர்ஸ்ட் 2 டேஸ், அதாவது இன்னைக்கு நான் வீடியோ போடுறேன், இன்னைக்கு நீங்கள் வீடியோ பார்க்குறீங்க அல்லது நாளைக்கு பார்க்குறீங்க அப்படின்னா இந்த ஃபர்ஸ்ட் 2 டேஸில் ஜாயின் பண்ணுறவங்க மட்டும் ஸ்பெஷல் ஆஃபர் இருக்குது. அது என்னன்றதை நான் சொல்கிறேன். ஸோ இந்த ஃபர்ஸ்ட் 2 டேஸில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு அந்த ஸ்பெஷல் ஆஃபர் இருக்கும். அந்த ஸ்பெஷல் ஆஃபர் மூலியமாக கூட நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ரைட்டா? ஸோ நம்மளுடைய டெஸ்ட் பேட்சோட ஹைலைட்டான விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம ஃப்ரீ படிக்கிறதுக்கு வந்து ஃப்ரீ study material வந்து கொடுத்துருவோம். ஃப்ரீ study material வந்து கொடுத்துருவோம். ஸோ கையில் புக் இல்லை சார், எங்கிட்ட நோட்ஸ் இல்லை சார், அந்த ஃபீலிங்கே வேண்டாம். உங்களுக்கு ஸ்கூல் புக்கும் syllabus வைஸும் வந்து கிராப் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருவேன். கையில் புக் இல்லைனாலும் அந்த ஸ்கூல் புக் வச்சு ரெஃபர் பண்ணலாம். ஸ்கூல் புக்கு மட்டுமே படித்த போதாது, கண்டிப்பாக வந்து நமக்கு ஸ்கூல் புக்கை தாண்டி சில விஷயங்களுக்கு இல்லை பழைய புக்கில் கூட இருக்கும். அது எல்லாமே syllabus வைஸாக வந்து நோட்ஸை ரெடி பண்ணி உங்களுக்கு ஒவ்வொரு யூனிட்டுக்குமே பொது அறிவுக்கு வந்து நம்ம நோட்ஸ் கொடுத்துருவோம். தமிழுக்கு 6ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் நியூ புக்குக்கும் நம்ம நோட்ஸ் கொடுத்துருவோம். ஸோ வந்து தமிழுக்கும் ஜிகேக்கும் நம்ம நோட்ஸ் கொடுத்துருவோம். இப்போ மேக்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 1000 கொஸ்டின் வந்து கொஸ்டின் வித் டீட்டெயில் சொல்யூஷனோட உங்களுக்கு வந்து நோட்ஸை நம்ம கொடுத்துருவோம். மேக்ஸ் மட்டும் கையில் எழுதுற மாதிரி இருக்கும், டைப்பிங் மெட்டீரியல் இருக்காது, ரைட்டா? ஸோ உங்களுக்கு எல்லாத்துக்குமே உங்களுக்கு இலவசமாக வந்து நோட்ஸ் கொடுத்துருவோம். அதனால் படிக்க மெட்டீரியல் இல்லை சார், என்கிட்ட ஒன்றுமே இல்லை சார் அப்படின்றதெல்லாம் நீங்கள் ஒரி பண்ணிக்க வேண்டியதில்லை. நம்ம testbatch ஜாயின் பண்ணால் டெஸ்ட்டும் எழுதி பார்த்துக்கலாம், படிக்க நம்ம ஸ்கூல் புக்கில் நோட்ஸ் வந்து எல்லாமே உங்களுக்கு வந்து இலவசமாகவே நம்ம வந்து கொடுத்துருவோம், ரைட்டா? சரி, ஓகே. ஸோ அடுத்தது வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த டெஸ்ட் ஷெடியூலில் எத்தனை நாள் நம்ம வந்து முடிக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ஜூன் மாதம் எக்ஸாம்ன்றதால ஸோ மே மாதம் வரைக்கும் நம்ம 150 டேஸ் வந்து நம்ம கால்குலேஷன் பண்ணியிருக்கோம். ஸோ 150 நாள் வந்து நமக்கு டைம் இருக்குது. ஸோ 150 டேஸ் வந்து நம்ம வந்து கவர் பண்ணுற மாதிரி இந்த டெஸ்ட் ஷெடியூல் கொடுத்துருக்கேன். சார் 100 டேஸ் போட்டால் சரியாக இருக்கணும் சார், ஏன்னா சார் 150 நாள் எக்ஸாம் கடைசி தேதி வரைக்குமானா அப்படி கிடையாது. மே மாதத்துல நம்ம முடிச்சிருவோம். ஜூனில் வந்து உங்களுக்கு வந்து எக்ஸாம். ஸோ மே மாதமே ரிவிஷன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதுக்குள்ளேயே நம்ம டெஸ்ட் ஷெடியூல் முடிக்கிற மாதிரி தான் டெஸ்ட் ஷெடியூல் கொடுத்துருக்கேன். 2 நாள் ஒரு டெஸ்ட்டுக்கு நம்ம கொடுக்குறோங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், படிக்கிறதுக்கு டைம் அது பத்தலை. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நம்ம இது வந்து ஃபர்ஸ்ட் டெஸ்ட் கிடையாது, இது வந்து நம்ம வந்து மூணாவது டெஸ்ட் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். டெஸ்ட் 1, டெஸ்ட் 2, டெஸ்ட் ஏகப்பட்ட டெஸ்ட் வந்து நம்ம அகாடமியில் கொடுத்துட்டு இருக்கோம் இல்லையா? இப்போ பசங்களோட ஃபீட்பேக் என்ன அப்படின்னா, 2 நாள் எங்களால் syllabus கவர் பண்ண முடியல சார், பொது அறிவு படிக்கணும், tamil படிக்கணும், மேக்ஸ் படிக்கணும். ஸோ அந்த 2 டேஸ் பத்தலன்றதுனால நம்ம படிக்கிறதுக்கு ஒவ்வொரு டெஸ்ட்டுமே உங்களுக்கு 3 டேஸ் நம்ம டைம் கொடுத்தா நம்ம டெஸ்ட் வைக்கிறோம். ஸோ அதெல்லாம் நீங்கள் முதல் முறையாக படித்தாலும் சரி, அல்லது ஏற்கனவே ஒரு 50% syllabus கவர் பண்ணிட்டு படித்தாலும் சரி, இல்லை நான் வந்து நவம்பர் நோட்டிஃபிகேஷன் வரும்னு சொல்லிட்டு ஒரு 1 இயராக நான் வந்து படிச்சு முடிச்சிட்டேன் சார், syllabus நான் கவர் பண்ணிட்டு இப்போ நான் ரிவிஷன் பண்ணிட்டு இருக்கேன் சார் அப்படின்னு சொன்னாலும் சரி, உங்கள் அனைத்து விதமான தேர்வுகளுக்கும் மாணவர்களுக்கும் பயனுள்ள வகையில் தான் இந்த டெஸ்ட் ஷெடியூல் பிளான் பண்ணியிருக்கோம், ரைட்டா? ஸோ அதனால் வந்து நீங்கள் பார்ட் டைமாக படித்தாலும் சரி, ஹவுஸ் ஒய்ஃப் இருந்தாலும் சரி, இல்லை நான் சொன்ன மாதிரி இப்போ பாதி படிச்சவங்க இல்லை புதுசாக படிக்கிறவங்க யார் வேணாலும் நம்ம டெஸ்ட் ஷெடியூலை வந்து ஃபாலோ பண்ண முடியும். அதுக்கேற்ற மாதிரி தான் கொடுத்துருக்கேன். ஏன்னா நம்ம எல்லாத்துக்குமே காமனாக இருக்கணும். இப்போ உதாரணத்துக்கு ஏற்கனவே படிச்சு முடிச்சவங்க ரிவிஷன் பண்ணுவாங்க, அவங்களுக்கு டெய்லியுமே டெஸ்ட் கொடுத்தா கூட எழுதுவாங்க, டெய்லியுமே டெஸ்ட் கொடுத்தாலும் எழுதுவாங்க. ஏன்னா ஏற்கனவே படிச்சு முடிச்சுட்டு ரிவிஷன் பண்ணிட்டு இருக்காங்க. முதல் முறையாக படிக்கிறவங்க டெய்லியுமே டெஸ்ட் கொடுத்தா அவங்க என்ன syllabus என்ன பாடம்னு தேடி கண்டுபிடிக்கவே அவங்களுக்கு ஒரு நாள் ஆகிடும். ஸோ அதனால் பத்தாதுன்றதுனால நம்ம வந்து டெஸ்ட்டுக்கு லீவ் கொடுத்து தான் நம்ம என்ன பண்ணுறோம், டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணுறோம், ரைட்டா? ஸோ எப்போ சார் ஸ்டார்ட் பண்ணுறீங்க பேட்ச் அப்படின்னா 1/1/2024 புத்தாண்டு 2024 முதல் வருடம் ஜனவரி 1ஆம் தேதி நம்ம வந்து testbatch வந்து ஸ்டார்ட் ஆகிடுது. கடைசி தேதி நீங்கள் ஜாயின் பண்ணுறதுக்கு டிசம்பரோட கடைசி நாள் 31ஆம் தேதி கடைசி தேதி, ரைட்டா? ஸோ எவ்வளோ சார் ஃபீஸ்னா நம்ம டெஸ்ட் பேட்சோட வந்து ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1500 ரூபாய். இது காரணம் என்னன்னா test batch plus with material cost சேர்த்தா நம்ம 1500 ரூபா சொல்கிறோம். சார் 1500 வந்து கொடுக்குற அளவுக்கு நாங்கள் இல்லை சார், கொஞ்சம் ஃபீஸ் ரிடக்ஷன் பண்ணணும் தான் நம்ம நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுவீங்க. ஸோ உங்களுக்காக ஸ்பெஷல் ஆஃபருக்கு நீங்கள் 1000 ரூபி வந்து பேமெண்ட் பண்ணி வந்து ஜாயின் பண்ணிக்கலாம், ரைட்டா? ஸோ இந்த 1000 ரூபி ஸ்பெஷல் ஆஃபர் யூஸ் பண்ணி நீங்கள் அட்மிஷன் வந்து போட்டுக்கலாம். உங்களுக்கும் டெஸ்ட் ப்ளஸ் மெட்டீரியல் வந்து இலவசமாக கிடைச்சிடும். ஸோ 1000 ரூபாய் தான் நம்மளுடைய பேமெண்ட். இந்த பேமெண்ட் எப்படி நீங்கள் கட்டணும், எப்படி நீங்கள் வந்து டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணணும் அப்படின்றத நான் ஒன் பை ஒன்னாக நான் வந்து சொல்கிறேன், ரைட்டா? ஸோ கண்டிப்பாக வந்து இந்த வருடமும் கட் ஆஃப் வந்து கொஞ்சம் ஹையாக தான் வரும். ஸோ நீங்கள் எப்பயுமே வந்து 180 வந்து டார்கெட் பண்ணுவோம். 200 கொஸ்டின் கேட்குறாங்கன்னா ஒரு 180 175க்கு மேலே நம்ம டார்கெட் பண்ணால் தான் நம்மளால் வந்து செலக்ட் ஆக முடியும். நான் பல லட்சம் தேர்வுகள் வந்து படிக்கிறாங்க. 2023 நோட்டிஃபிகேஷன் வரல. ஸோ அதனால் 2024 நிறைய பேர் வந்து அட்டன் பண்ணுவாங்க. நிறைய பேர் நிறைய எக்ஸாம் படிச்சிருப்பாங்க. ஸோ முதல் தேர்வாக வரதுனால கண்டிப்பாக எல்லாருமே வந்து அப்ளை பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த தேர்வோட இதே ஜூன் மாதம் பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் எக்ஸாம் இருக்குது, ரைட்டா? ஸோ இந்த டெஸ்ட் பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டா கண்டிப்பாக ஃபாரஸ்ட் எக்ஸாம் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அதுவும் வந்து 10ஆம் வகுப்பு +2 தான் வந்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன். கொஸ்டின் பேப்பர் வந்து குரூப் 4 மாதிரி தான் இருக்கும். பொது tamil, பொது அறிவு 10ஆம் வகுப்பு தரத்தில் தான் கேட்பாங்கன்னு நம்ம எதிர்பார்க்குறோம். முதல் முறையாக ஃபாரஸ்ட் வந்து tnpsc க்கு வந்து அந்த எக்ஸாம் கன்வெர்ட் பண்ணிட்டாங்க, ரைட்டா? விரைவில் வந்து அதுக்கான syllabus கொடுப்பாங்க, என்ன இது நம்ம பார்த்துக்கலாம். ஆனால் குரூப் 4 படிக்கிறீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஃபாரஸ்ட் எக்ஸாமும் எழுத முடியும். கிட்டத்தட்ட ரெண்டுமே ஒன்று தான் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அதனால் இந்த வருடம் எப்படியாவது நம்ம வந்து வேலைக்கு போயிடலாம். குரூப் 4 மிஸ் ஆனால் ஃபாரஸ்ட் எக்ஸாம் இருக்குது, அதுக்கப்புறம் குரூப் 1, குரூப் 2 மூன்று விதமான தேர்வுகளுமே இந்த வருஷம் இருக்குது, ரைட்டா? ஸோ எல்லாத்துக்குமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம கொஸ்டின் எல்லாம் பார்த்தீங்கன்னா குரூப் 1, குரூப் 2 ஸ்டாண்டர்ட் இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் ஒரி பண்ணிக்க வேண்டியது இல்லை, ரைட்டா? சரி, வீடியோவோட ஸ்டார்டிங் இன்னொரு விஷயமும் நான் சொல்லணும். என்ன அப்படின்னா சார், ஏதாவது மாற்றுத்திறனாளிகள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள், ஆதரவற்ற விதவைகள், பெற்றோரை இழந்தவர்கள், இந்த 3 கேட்டகரியில் இருப்பாங்க. ஆதரவற்ற விதவைகள், மாற்றுத்திறனாளிகள், பெற்றோரை இழந்தவர்கள் அப்படின்னா தாய் அல்லது தந்தை ரெண்டு பேரும் யாராவது ஒருத்தர் இழந்திருக்கலாம் அல்லது இருவருமே இழந்திருக்கலாம், ஏதோ ஒரு காரணமாக கூட இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய மாணவர்கள், நான் குரூப் 4 படிக்கிறேன், எங்கிட்ட வந்து பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கு அப்படின்னா உங்களுக்கு ஸ்பெஷல் ஆஃபர் இருக்குது. நீங்கள் அந்த ஃபீஸ் மட்டும் கட்டி கூட நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ முழுமையாக அந்த 1000 ருபி பேமெண்ட் பண்ணணும்ன்ற அவசியம் கிடையாது. உங்களுக்கு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் இருக்குது. அது என்னன்றதை நான் சொல்கிறேன். நீங்கள் அதை வீடியோ முழுமையாக பாருங்கள், பார்த்துட்டு அந்த பேமெண்ட் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா எல்லாருக்குமே ஒரே ஃபீஸ் சொல்ல முடியும். எல்லாரும் ஒரே மாதிரி வந்து எல்லாருமே சமமாக இல்லை. நம்ம நாட்டில் படிச்சவங்க இருக்காங்க, படிக்காதவங்க இருக்காங்க, ஏழை இருக்காங்க, பணக்காரங்க இருக்காங்க. ஸோ எல்லாத்துக்கும் பார்த்து தான் நம்ம வந்து பண்ணணும். ஸோ ரிசர்வேஷனோட நோக்கமே அதுதான். ஸோ அதை நம்ம ரிசர்வேஷன் கொடுக்குற அளவுக்கு நம்ம பெரிய ஆள் கிடையாது, நம்ம ஒன்றும் கவர்மெண்ட் செக்டர் கிடையாது. பட் பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்குங்க, இந்த மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்காக நம்ம வந்து ஃபீஸை வந்து கம்மி பண்ணி தான் நம்ம வந்து எப்பவுமே test batch வந்து அனௌன்ஸ் பண்ணுறோம். ஸோ இந்த வருடமும் இந்த டெஸ்ட் பேட்சுக்குமே உங்களுக்கு ஃபீஸ் வந்து கம்மியாக தான் இருக்கும் நான் சொல்கிறேன், ரைட்டா? சரி, நம்மளோட test batch 150 டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டுக்கு மட்டுமே கிட்டத்தட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னா 6000 கொஸ்டின் வந்து நீங்கள் வந்து டெஸ்ட் எழுதி பார்க்குறீங்க. 6000 கொஸ்டின் வந்து டெஸ்ட் எழுதி பார்க்குறீங்க. பக்கத்தில் ஒரு 5000 போட்டிருக்கீங்க அப்படின்னா நீங்களே செல்ஃபாக டெஸ்ட் எழுதி பார்க்கறது கொஸ்டின் வித் ஆன்சர் கீயோட டைப்பிங் மெட்டீரியலோட ஒரு 5000 கொஸ்டின் மேலே நான் கொடுப்பேன், ரைட்டா? இது வந்து யூனிட் வைஸாக இருக்கும். இந்த கொஸ்டின் பேக்ன்றது நீங்களா டெஸ்ட் எழுதி பார்க்குறது. 6000 கொஸ்டின்றது நான் உங்களுக்கு டெஸ்ட் வைக்கிறது. மொத்தம் ஒட்டு மொத்தமாக இந்த 5 மந்த்தில் நீங்கள் எவ்வளோ கொஸ்டின் வந்து டெஸ்ட் எழுதி பார்க்கலாம், 11,000 கேள்விகளுக்கு மேலே வந்து நீங்கள் டெஸ்ட் எழுதி பார்க்கலாம், ரைட்டா? ஸோ 6000 கொஸ்டின்ன்றது எத்தனை தேர்வுகள் இருக்குது, எப்படி இருக்குன்றதை நான் சொல்கிறேன் பாருங்க. ஸோ நம்மளோட டெஸ்ட் பேட்சில் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக 40 தேர்வுகள் இருக்குது. ஒட்டுமொத்தமாக 40 தேர்வுகள். இதில் டாபிக் வைஸ் டெஸ்ட் வந்து 24, revision half revision test, unit டெஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா 8, ஆஃப் ரிவிஷன் வந்து 4, மொத்தம் 12 விதமான ரிவிஷன் டெஸ்ட் இருக்குது. 12 விதமான ரிவிஷன் டெஸ்ட் இருக்குது. முழு மாதிரி தேர்வு வந்து 4 விதமான முழு மாதிரி வினாத்தாள் வந்து நம்ம tnpsc எப்படி கேட்கணும் அந்த ஸ்டாண்டர்ட் வந்து உங்களுக்கு வந்து நாங்கள் கொடுத்துருவோம், ரைட்டா? ஸோ இதில் தமிழுக்கு மட்டும் 2800 கொஸ்டின் வந்து நான் கவர் பண்ண போகிறேன். இந்த 6000 கொஸ்டினில் 2800 கொஸ்டின். இதே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஜிஎஸ்ல 2160 கொஸ்டின் இருக்கும். இதே மேக்ஸ் வந்து 640 கொஸ்டின் இருக்கும். ஸோ வந்து டோட்டலாக 5600 கொஸ்டின், ரைட்டா? இது இல்லாமல் கரண்ட் அஃபேர்ஸ் வந்து ஒரு 400 கொஸ்டின் வந்து நீங்கள் டெஸ்ட் எழுதி பார்க்குறீங்க. ஒட்டு மொத்தமாக உங்களுக்கு 6000 கொஸ்டின் வந்து நீங்கள் டெஸ்ட் எழுதி பார்க்குறீங்க, ரைட்டா? இது நாங்கள் டெஸ்ட் கொடுக்குறது, நீங்களா டெஸ்ட் எழுதி பார்க்குறது ஒரு 5000 கொஸ்டின், அதை சேர்த்து தான் உங்களுக்கு 11,000 கொஸ்டின் வந்து நான் சொல்லியிருக்கேன், ரைட்? இதில் படிக்கிறதுக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக் வந்து டாபிக் வைஸ் வந்து நான் வந்து பிடிஎஃப் வந்து கட் பண்ணி கொடுத்துருவேன். ஸோ அதனால் ஸ்கூல் புக் கையில் இல்லை சார், என்கிட்ட மெட்டீரியல் கையில் இல்லை சார் அப்படின்றவங்க வந்து ஃபீல் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அது மட்டும் இல்லாமல் ஸ்கூல் புக் மட்டும் படித்தா போதும் அப்படின்ற வாதம் வந்து ஏற்றுக்க கூடியது இல்லை. ஸ்கூல் புக் மட்டுமே போதும்னு சொல்ல முடியாது இல்லையா? ஒரு சில கேள்விகள் வந்து அவுட் ஆஃப் வரலாம், அல்லது பழைய புத்தகத்துல வந்து வரலாம். ஸோ அப்போ நம்ம syllabus என்ன, syllabus க்கு தேவையான நோட்ஸ் என்ன அப்படின்றத பார்க்கணும் இல்லையா? ஸோ அதெல்லாம் வந்து யூனிட் வைஸாக நம்ம வந்து syllabus பேஸ்டாக எடுக்கப்பட்ட நோட்ஸ் வந்து நாங்கள் கொடுத்துருவோம். அந்த நோட்ஸ்ன்றது கண்டிப்பாக 100% வந்து syllabus ஐ கவர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் வந்து நீங்கள் ஒரி பண்ணிக்க வேண்டியதில்லை, நம்ம நோட்ஸ் வச்சு நீங்கள் வந்து ரெஃபர் பண்ணிக்கலாம், ரைட்டா? நோட்ஸ் இல்லாமல் இன்னொரு நோட்ஸும் கொடுப்போம். அது என்ன சார் நோட்ஸ்னா 1 இயர் நோட்ஸ் கொடுத்துருவோம். 6th 10th வரைக்கும், 6th 10th வரைக்கும் சயின்ஸ் அண்ட் சோசியல் சயின்ஸ். சயின்ஸ்னா நமக்கு தெரியும் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி. சோசியல் சயின்ஸ்னா ஹிஸ்ட்ரி, ஜியாகிரபி, சிவிக்ஸ், எக்கனாமிக்ஸ் எல்லாத்துக்குமே 6லேருந்து 10ஆம் வகுப்பு வரைக்கும் 1 இயர் நம்ம கொடுத்துருவோம். ஸோ நீங்கள் புக்கை படிச்சுட்டு 1 இயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிவிஷன் பண்ண மாதிரி இருக்கும். ஏன்னா கடைசி டைமில் வந்து புக்கையே பார்த்துட்டு இருக்க முடியாது. ரிவிஷன் டைமில் வந்து நோட்ஸ் இந்த மாதிரி 1 இயர் இருந்தால் தான் நம்ம ரிவிஷன் பண்ணுறதுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி நோட்ஸ் கொடுப்போம், 1 இயர் கொடுப்போம், எல்லாமே நம்ம கொடுத்துருவோம். எல்லாமே பிடிஎஃப் வடிவில் கொடுத்துருவோம். நீங்கள் பிரிண்ட் அவுட் போட்டு நீங்கள் கையில் வச்சு நீங்கள் ரெஃபர் பண்ணிக்கலாம், ரைட்டா? சரி, கொஸ்டின் பேங்க் ஒரு 5000 கொஸ்டின் பேங்க்ன்றது பிட் பிட்டாக தான் கொடுப்போம், ஒரே டைமில் கொடுத்துருக்க மாட்டோம். 5000 கொஸ்டின்றது அந்தந்த யூனிட்டுக்கு ஒவ்வொன்றா ரெடி பண்ணி தான் உங்களுக்கு கொடுப்போம். ஏற்கனவே ரெடியாக இருக்குது. உங்களுக்கு வந்து அந்தந்த யூனிட் கம்ப்ளீட் ஆகும்போது உங்களுக்கு வந்து நான் கொடுத்துருவோம், ரைட்டா? ஸோ அதை நீங்கள் வீட்டிலேருந்து நீங்கள் டெஸ்ட் எழுதி பார்த்துக்கலாம். ஸோ முக்கியமான விஷயம் நான் சொல்கிறேன், தமிழுக்கு நோட்ஸ் கொடுப்பேன்னு சொல்லிட்டேன். தமிழுக்கு நியூ புக் பேஸ்டு 6ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் தமிழுக்கு நியூ புக் பேஸ்டாக நோட்ஸ் கிடைச்சிடும். சயின்ஸுக்கு நான் சொல்லிட்டேன், சயின்ஸுக்கு யூனிட் வைஸ் நோட்ஸ் இருக்குது, 1 லைன் நான் கொடுத்துருவோம் 6 to 10. அதே மாதிரி social science, current affairs, so எல்லாத்துக்குமே உங்களுக்கு நோட்ஸ் கிடைச்சிடும். ஸோ நம்மளுடைய தேர்வுகள் அனைத்து தமிழில் மட்டும் தான் நடக்கும். ஸோ tamil மீடியம் ஸ்டூடெண்ட் தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணிருக்கோம். ஸோ இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட் கிடையாது. எக்ஸாம் எல்லாமே நம்ம டெஸ்ட் எல்லாமே டெலிகிராமில் வந்து நடக்கும். நீங்கள் டெலிகிராமில் வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும், ரைட்டா? பிடிஎஃப் வடிவில் நம்ம கொடுத்துருவோம். ஓஎம்ஆர் கொடுப்போம். நீங்கள் ஓஎம்ஆர் வந்து பிரிண்ட் அவுட் போட்டுக்கலாம். ஓஎம்ஆர் தான் கட்டாயம் நீங்கள் டெஸ்ட் எழுதணும். அந்த ஓஎம்ஆர் டெஸ்ட் எழுதி எங்களுக்கு அனுப்பணும். அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். நிறைய பேர் வந்து மிஸ் பண்ணுவாங்க, அதெல்லாம் இது பண்ணக்கூடாது. டெஸ்ட் எழுதி ஓஎம்ஆர் எழுதி அதை போட்டோ எடுத்து எங்களுக்கு அனுப்ப வேண்டும், ரைட்டா? அதுக்குன்னு தனியாக ஒரு குரூப் இருக்கும், டிஸ்கஷன் குரூப் இருக்கும். உங்களுக்கு ஏதாவது டவுட்னா நீங்கள் கேட்டுக்கலாம். நம்ம டெஸ்ட் வைப்போம், அதில் சில கொஸ்டினுக்கு உங்களுக்கு அப்ஜெக்ஷன் இருக்கலாம், நீங்கள் அப்ஜெக்ஷன் பண்ணலாம். நாங்கள் வெரிஃபை பண்ணிட்டு அது என்னன்னு சொல்லுவோம். மேபி அது ஏதாவது ஒரு உங்களுக்கே டவுட்டாக இருந்தால் கூட கேட்கலாம். சரி, எனக்கு சந்தேகமாக இருக்குது, இதுக்கு இந்த கேள்வியிலே எனக்கு சந்தேகம் இருக்குன்னா நீங்கள் டிஸ்கஷன் குரூப்பில் வந்து கேட்டுக்கலாம், அதை பார்த்துக்கோங்க. ஓஎம்ஆர்ல கண்டிப்பாக நீங்கள் வந்து இது பண்ணால் ரேங்க் லிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் யூனிட் டெஸ்ட்னு சொல்லக்கூடியதுக்கும் ஆஃப் ரிவிஷன் முழு மாதிரி தேர்வு எல்லாத்துக்குமே ரேங்க் லிஸ்ட் வந்து நம்ம கொடுப்போம். டாபிக்ஸ் டெஸ்ட் மட்டும் கிடையாது, ரைட்டா? ஸோ தமிழுக்கு வந்து நியூ புக்கை பேஸ் பண்ணி ஓல்டு புக்கை பேஸ் பண்ணியுமே நம்ம டெஸ்ட் ஷெடியூல் கொடுத்துருக்கோம். நியூ புக் ஓல்டு புக் ரெண்டுமே தமிழுக்கு கண்டிப்பாக நீங்கள் கவர் பண்ணணும்.
ஜிஎஸ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் new book plus previous question படித்தா போதும். ஒரு சில கேள்வி மட்டும் அவுட் ஆஃப்ல வந்து வரும். Maths new book previous கொஸ்டினே போதுமானது. ஒரு சில கேள்விகள் இந்த ரீசன் பகுதிக்காக நம்ம அவுட் ஆஃப் புக்ல இருந்து கேட்குற மாதிரி இருக்கும். ரைட்டா? ஸோ மெட்டீரியலை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே சொன்னதா நான் சொல்லிட்டேன். கரண்ட் அஃபேர்ஸ்க்கான நோட்ஸ் நம்ம winxclass academy இருக்கு இல்லையா, அந்த நோட்ஸ் நாங்கள் கொடுத்துருவோம். மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டினாக இருக்கும், ப்ளஸ் ஓப்பன் சோர்ஸும் நாங்கள் கொடுப்போம். ரைட்டா? ஸோ study material பற்றி ஒரி பண்ண வேண்டியதில்லை. மேக்ஸை பற்றி நான் சொல்லணும். நிறைய பேர் மேக்ஸை பற்றி கேட்பாங்க. சார் நீங்கள் என்னதான் கொஸ்டின் கொடுத்தீங்க ஆன்சர் கொடுத்தாலும் tamil ஜிகேன்றது ஓகே, ஆனால் மேக்ஸ் எனக்கு சுத்தமாக வராது சார், மேக்ஸ் ரொம்ப வீக் சார் அப்படின்றவங்களுக்காக நான் சொல்ல வேண்டியது என்னன்னா, ஒரு 1000 கொஸ்டின் வந்து நம்ம ரெடி பண்ணி மேக்ஸ் வந்து நம்ம கொடுக்க போகிறோம். ரைட்டா? ஃபர்ஸ்ட் பகுதியாக ஒரு 500 கொஸ்டின் வந்து நான் கொடுத்துருவேன். ஒரு 500+ கொஸ்டின் வந்து நான் கொடுத்துருவேன். ரைட்டா? கொஸ்டின் வித் டீடைல் ஆன்சர் வந்து ஒரு 500 பார்ட் 1 கொடுத்துருவோம். இன்னொரு பார்ட் 2 வந்து உடனே கொடுத்துருவோம் ஒரு கொஞ்ச நாள் கழிச்சு. ரைட்டா? அப்போ 1000 கொஸ்டின் வந்து வித் ஆன்சர் டீட்டெயில் சொல்யூஷனோட ஒரு பிடிஎஃப் கொடுக்குறேன். நீங்கள் அதை வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுட்டு அதை வந்து படித்து ரெஃபர் பண்ணி நீங்கள் டெஸ்ட் எழுதலாம். 1000 கொஸ்டின் என்பது எல்லா டாப்பிக்கும் கவர் பண்ணிடுவேன். ப்ரீவியஸ் கொஸ்டின் இருக்கும், ஸ்கூல் புக்கு சம்மந்தி எல்லாமே கவர் பண்ணி தான் உங்களுக்கு கொடுப்போம். ஸோ இதுவே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும் 1000 கொஸ்டின். சரி சார் சொல்லிக் கொடுப்பீங்களான்னா கண்டிப்பாக வந்து மேக்ஸுக்கு வீடியோ எக்ஸ்பிளனேஷன் வந்து இருக்கும். வீடியோ எக்ஸ்பிளனேஷன் வந்து இருக்கும். ஸோ டெஸ்ட் வைக்கக்கூடிய அந்த கொஸ்டின் இருக்கு இல்லையா, டெஸ்ட் நம்ம என்ன கண்டக்ட் பண்ணுறோமோ ரைட்டா, அந்த டெஸ்ட்டுக்கு என்ன கேள்விகள் கேட்டோமோ அது வந்து டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷன் வீடியோ வந்து மேடம் வந்து உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளனேஷன் வந்து பண்ணி கொடுப்பாங்க. ஸோ உங்களுக்கு வந்து எப்படி அதை ஆன்சர் போட்டாங்க, என்ன ஷார்ட்கட் மெத்தட் தெரியலனா கூட இந்த வீடியோ பார்த்து நீங்கள் அது எப்படி ஆன்சர் போட்டாங்கன்றதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதனால் மேக்ஸை பற்றி நீங்கள் ஒரி பண்ணிக்க வேண்டாம். 1000 கொஸ்டின் கொடுக்குறேன், வீடியோவும் கொடுக்குறேன், இதை படிச்சாலும் நீங்கள் மேக்ஸ் வந்து தெரிஞ்சுக்கலாம். ரைட்டா? ஸோ testbatch சேர கடைசி நாள் ஏற்கனவே சொன்னதான் 31/12/2023 அப்படின்றத நான் வந்து சொல்லிட்டேன். சில பேமெண்ட் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாம். ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 9344556362 இதுக்கு வந்து கூகுள் பே பண்ணணும். ஸோ பேமெண்ட் டீட்டெயில் இங்கே வந்து நான் சொல்லிடுறேன். ஏற்கனவே நான் சொன்னேன் இல்லையா. ஸோ பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய் வந்து நீங்கள் வந்து பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ரைட்டா? ஃபர்ஸ்ட் 2 டேஸ், அதாவது இன்னைக்கு வீடியோ பார்க்குறீங்க, இப்போ வீடியோ பார்க்குறீங்க, அல்லது நாளைக்கு வியாழன் வெள்ளி 2 நாட்கள் வீடியோ பார்க்குறீங்கன்னா நீங்கள் வந்து ஸ்பெஷல் டிஸ்கவுண்டாக இந்த ஃபர்ஸ்ட் 2 டேஸ்க்கு மட்டும் 800 ரூபா நீங்கள் கூகுள் பே பண்ணி இந்த நம்பருக்கு வந்து 800 ரூபா வந்து நீங்கள் கூகுள் பே பண்ணி நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இது கூகுள் பே பண்ணதுக்கப்புறம் அதை ஸ்க்ரீன்ஷாட், அந்த பேமெண்ட் பண்ணதுக்கான ப்ரூஃப் நீங்கள் என்ன பண்ணணும், எங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பணும். அது என்ன நம்பர் அப்படின்றத நான் சொல்கிறேன். 8017815661 இருக்கும். அந்த நம்பர் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். அதுக்கு நீங்கள் டெலிகிராமில் எங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்க அப்படின்னா நாங்கள் வந்து குரூப்பில் வந்து டெஸ்ட் குரூப்பில் வந்து ஆட் பண்ணிடுவோம். கிட்டத்தட்ட ஒரு 24 ஹவர்ஸாக நமக்கு தேவைப்படும். நிறைய பேர் வந்து நண்பர்கள் அனுப்புவாங்க. ஸோ பணம் அனுப்பி ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பணும், உடனே வந்து ஜாயின் பண்ண முடியாது. அட்லீஸ்ட் ஒரு 6 ஹவர் 2 ஹவர்ஸ், அது 1 டே கூட மேக்ஸிமம் ஒரு நாள் வந்து எங்களுக்கு டைம் தேவைப்படும். அதுக்குள்ளே உங்களை நாங்கள் ஆட் பண்ணிடுவோம். சப்போஸ் எனக்கு கூகுள் பே இல்லை சார் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், ஸோ இந்த மாதிரி பேமெண்ட் இருக்குது, அக்கௌண்ட் நம்பர், IFSC code இருக்குது, இது மாதிரி கூட நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். அல்லது QR code இருக்குது, நீங்கள் QR code மூலியமாக கூட நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ நான் 800ன்றது நான் சொல்லிட்டேன். 800ன்றது ஃபஸ்ட்டு 2 டேஸ்க்கு. சப்போஸ் நீங்கள் சனி ஞாயிறு வந்து வீடியோ பார்க்குறீங்க, ஏன்னா அட்மிஷன் வந்து டிசம்பர் 31 வரைக்கும் இருக்குது. ஃபஸ்ட்டு 2 டேஸ் தாண்டி இந்த வீடியோ கிளிக் பண்ணி இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு வந்து 1000 ரூபாய் தான் ஃபீஸ், 1000 ரூபாய் தான் ஃபீஸ், ரைட்டா? ஃபஸ்ட் 2 டேஸ் மட்டும் தான் 800, அதுக்கப்புறம் 1000 ரூபாய் தான் ஃபீஸ். இப்போ வந்து மாற்றுத்திறனாளிகள் நாங்கள் எவ்வளோ சார் கட்டணும்? மாற்றுத்திறனாளிகள், ஆதரவற்ற விதவைகள், பெற்றோரை இழந்தவர்கள் நாங்கள் எவ்வளோ சார் கட்டணும் அப்படின்னா ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்டாக நாங்கள் வந்து கொடுக்குறோம். ஏன்னா உங்களுக்கு 500 ருபீஸ் தான் ஃபீஸ். ஏன் சார் அப்படின்னா கண்டிப்பாக வந்து மாற்றுத்திறனாளிகளாக இருக்கீங்க அல்லது வந்து பெற்றோரை இழந்திருக்கீங்க, ஆதரவற்ற விதவைகளாக இருக்குன்னா ஏதோ ஒரு சுச்சுவேஷன் காரணமாக பொருளாதாரத்தில் பின்தங்கி இருப்பீங்க. ஸோ உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய வகையில் நம்ம வந்து இந்த ஃபீஸை வந்து சொல்கிறோம். ஸோ நீங்கள் டிசம்பர் 31 எப்போ வேணாலும் 500 ரூபா வந்து கட்டிட்டு நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக அதுக்கான ப்ரூஃப் வந்து எங்களுக்கு அனுப்புற மாதிரி இருக்கும். ஸோ வந்து நீங்கள் நம்ம அகாடமி நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நான் வந்து மாற்றுத்திறனாளி இருக்கேன், இது மாதிரி நான் ஆதரவற்ற உதவிகள் அல்லது எங்கள் அப்பா இல்லை அம்மா இல்லை பெற்றோரை இழந்திருக்கேன் அப்படின்னா நீங்கள் கால் பண்ணி பேசுங்க. அவங்க வந்து ஒரு சில ப்ரூஃப் கேட்பாங்க. அந்த ப்ரூஃப் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா அதை வெரிஃபை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஓகே சொன்னதுக்கப்புறம் நீங்கள் 500 ரூபா பேமெண்ட் பண்ணி நம்ம டெஸ்ட் பேட்சில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம், ரைட்டா? ஸோ அதனால் உங்கள் நண்பர்கள் யாராவது இந்த வீடியோ கிளிக் பண்ணி பார்த்தீங்க, சப்போஸ் நீங்கள் ஜாயின் பண்ணால் கூட உங்கள் நண்பர்கள் யாராவது மாற்றுத்திறனாளிகள், பெற்றோர் இழந்தவர்கள், தாய் அல்லது தந்தை அல்லது 2 பேர் இழந்தவர்கள், மாற்றுத்திறனாளிகள், ஆதரவற்ற உதவிகள், இந்த 3 கேட்டகரி இருக்காங்கன்னா இந்த வீடியோ அவங்க வந்து ஷேர் பண்ணுங்கள். மேபி இந்த பேமெண்ட்டுக்கு வந்து அவங்க ஜாயின் பண்ண முடியும்னா அவங்க ஜாயின் பண்ணிக்கிட்டோம், ரைட்டா? ஸோ 500 தான் அவங்களுக்கு வந்து பேமெண்ட் நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ QR கோடு இருக்குது பாருங்கள். நீங்கள் QR கோடு கூட வந்து பேமெண்ட் பண்ணலாம். நான் வந்து ஒரு நம்பர் சொல்கிறேன் இல்லையா, நீங்கள் பேமெண்ட் பண்ணிவிட்டு 8012781561 இந்த நம்பருக்கு நீங்கள் என்ன பண்ணுவோம், டெலிகிராமில் நீங்கள் வந்து அதை ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா நம்ம வந்து அதை அட்மின் வந்து வெரிஃபை பண்ணிவிட்டு உங்களை வந்து test batch குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிடுவோம். இந்த நம்பரை நோட் பண்ணி வச்சுக்கலாம், 8012781561. இந்த நம்பருக்கு வந்து ஏதாவது உங்களுக்கு டவுட்னா கூட நீங்கள் இந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுட்டு நீங்கள் வந்து அட்மிஷன் வந்து போட்டுக்கலாம், ரைட்டா? சில டேர்ம் அண்ட் கண்டிஷன்லாம் இருக்கும், அதை நீங்களே படிச்சு பாருங்க, ரைட்டா? வீடியோ ரொம்ப லென்த்தியாக போகணுன்றதுனால நான் ஷார்ட்டாக வந்து சொல்லிடுறேன். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஷெடியூல் வந்து பார்க்கலாம். ஏன்னா ஷெடியூல் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பாலிட்டி தான் ஆரம்பிக்க போகிறோம். 1ஆம் தேதியே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம test batch வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ 1ஆம் தேதியிலேயே உங்களுக்கு வந்து மெட்டீரியல் கொடுக்க நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஸோ நீங்கள் வந்து டெஸ்ட் எழுத வந்து 4ஆம் தேதி 4/1 தான் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு டெஸ்ட் வந்து ஜனவரி 4ஆம் தேதி தான் நீங்கள் எழுதுறீங்க. ஜனவரி 4ல் ஃபஸ்ட்டு டெஸ்ட் வந்து எழுதுறீங்க, ரைட்டா? ஜனவரி 4ல் ஃபஸ்ட்டு டெஸ்ட் எழுதுறீங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம பாலிட்டி தான் வந்து எழுதுறோம். பாலிட்டி 6th Tamil, ரைட்டா? ஸோ 6th Tamil போது ஃபஸ்ட்டு டாபிக் டெஸ்ட் வந்து ஃபஸ்ட்டு வந்து 3 இயர் நீங்கள் படிக்கணும். ஸோ இப்போ படிக்கிறதுக்கு எத்தனை நாள்னா உங்களுக்கு 3 நாள் டைம் கிடைக்கும். ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே 3 டேஸ் டைம் இருக்குது, ரைட்டா? நீங்கள் பார்ட் டைமாக படிக்கிறீங்க, ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க, வேலைக்கு போய் படிக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த 3 டேஸாக படிக்க முடியும். ஒரு நாளைக்கு tamil படிங்க ஆச்சா, ஒரு நாளைக்கு ஜிகே படிங்க, ஒரு நாளைக்கு மேக்ஸ் பாருங்க, ஒரு நாளைக்கு tamil படிங்க, ஒரு நாளைக்கு ஜிகே படிங்க, ஒரு நாளைக்கு மேக்ஸ் பாருங்க. ஒரு 3 நாளைக்கு மூணு டாப்பிக்கை நம்ம படித்து முடிச்சிடலாம், ரைட்டா? ஸோ அப்போ ஒரு 3 டேஸ் டைம் இருக்குது, அதுக்குள்ளே நம்ம அதை படிச்சுட்டு ஸோ இந்த டாபிக் டெஸ்ட் ஒவ்வொன்றுமே பார்த்தீங்கன்னா 100 கொஸ்டின் வந்து உங்களுக்கு வந்து டெஸ்ட் நடக்கும். 100 கொஸ்டின்றது எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 50 வந்து tamil கொஸ்டின் இருக்கும், 40 வந்து ஜிகே கொஸ்டின் இருக்கும், 10 வந்து மேக்ஸ் இருக்கும். இது டாபிக் வைஸ் டெஸ்ட்டோட பேட்டர்ன்.
இதே நீங்கள் யூனிட் டெஸ்ட் ரிவிஷன் டெஸ்ட் வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 200 கொஸ்டின் இருக்கும். அப்போ வந்து 100 வந்து tamil இருக்கும். ஸோ வந்து 75 வந்து ஜிஎஸ் இருக்கும், 25 வந்து மேக்ஸ் இருக்கும். ஸோ வந்து இது மாதிரி டார்கெட் 1 டார்கெட் 2 மொத்தம் 8 டார்கெட் கொடுத்துருப்போம். ஏன்னா 8 யூனிட் இருக்குது. மீதி ஒன்று வந்து கரண்ட் அஃபேர்ஸ் வந்துடும், இன்னொன்று வந்து மேக்ஸ் வந்துடும். ஸோ அது நம்ம தனியாக இல்லை. ஸோ மெயின் யூனிட் வந்து 8. அப்போ 8 டார்கெட் இருக்குது. அப்போ ஒவ்வொரு டார்கெட்டுக்கும் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 3 டாபிக் டெஸ்ட் இருக்கும். 3 டாபிக் டெஸ்ட் இருக்கும், ரைட்டா? 3 டாபிக் டெஸ்ட் வரும். அதுக்கப்புறம் யூனிட் டெஸ்ட் வரும். இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. ஒவ்வொரு டெஸ்ட்டுமே கண்டிப்பாக படிக்கிறதுக்கு நம்ம டைம் கொடுப்போம். ஸோ வந்து 3 டேஸ் வந்து உங்களுக்கு படிக்க டைம் இருக்கும். ஸோ முதல் முறையாக படிக்கிறீங்க, ஆனுவல் பிளானை பார்த்து தான் நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் வந்து பிக்கப் பண்ண முடியும், ரைட்டா? பாருங்க, மேக்ஸ் எல்லாமே இருக்குது. 3 டெஸ்ட் முடிஞ்சதுக்கப்புறம் ரிவிஷன் டெஸ்ட் வருது. இதான் வந்து யூனிட் டெஸ்ட், ரைட்டா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 3 டெஸ்ட் இருந்தீங்களா, அதை சேர்த்து அந்த டாபிக் முழுசாக நீங்கள் கவர் பண்ணி படிங்கன்னா அது 200 கொஸ்டின் நடக்கும். இந்த 200 கொஸ்டின் இல்லாமல் ஒவ்வொரு ரிவிஷன் டெஸ்ட்டுமே நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் வந்து படிக்கணும். கரண்ட் அஃபேர்ஸ் வந்து படிக்கணும். ஸோ 2023 ஜனவரி பிப்ரவரி நம்ம படிச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. 5 மாதம் நமக்கு டைம் இருக்குது. ஸோ நீங்கள் ஜனவரி ஸ்டார்ட் பண்ணி, ஜனவரி 2023 நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி நமக்கு ஜூனில் எக்ஸாமா, ஸோ நீங்கள் மே வரைக்கும் கூட கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கலாம். மே 2024 வரைக்கும் நீங்கள் வந்து படிக்கலாம். மே 2024 வரைக்குமே நீங்கள் படிக்கலாம். அதில் கொஸ்டின் பேப்பர் ரெடி பண்ணிடுவாங்க. ஸோ அதுக்கு முன்னே ஏப்ரல் வரைக்கும் கூட படித்தா போதும். ஏப்ரல் வரைக்கும் படித்தா போதும். இல்லை சார் நான் மே வரைக்கும் படிக்கணும்னா கூட நீங்கள் படிக்கலாம். ஸோ மே மாதம் கரண்ட் அஃபேர்ஸ் வரைக்குமே நான் வந்து கவர் பண்ணுற மாதிரி தான் ஷெடியூல் கொடுத்துருப்போம், ரைட்டா? ஸோ அதனால் ஒன்றும் பிரச்சனை ஒன்றும் கிடையாது, நீங்கள் படிச்சுக்கலாம். ஸோ பாருங்கள், ஃபர்ஸ்ட் நீங்கள் சொன்ன மாதிரி வெயிட்டேஜ் அதிகமாக இருக்கக்கூடிய யூனிட்டான பாலிட்டி, ஐஎன்எம், அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஹிஸ்ட்ரி, இதெல்லாம் வெயிட்டேஜ் அதிகம். ஸோ நம்பர் ஆஃப் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 4 குரூப் 2 அதிகமாக கேட்பாங்க. ஸோ இந்த ஃபஸ்ட்டு 3 யூனிட் முடிச்சதுக்கப்புறம் டார்கெட் 3 முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாரும் எதிர்பார்க்கக்கூடிய யூனிட் 8 இருக்கா? ஸோ யூனிட் 8 வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இதான் ஃபோர்த் ஆர். ஏன்னா ஹிஸ்ட்ரியும் ஐஎன்எம்மும் நீங்கள் படிச்சே முடிச்சாதான் என்ன பண்ண முடியும், யூனிட் 8 அட்டன் பண்ண முடியும். ஏற்கனவே படிச்சவங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னு புரியும். இந்திய தேசிய இயக்கமும் ஹிஸ்ட்ரியும் நீங்கள் நல்லா படிச்சு முடிச்சிட்டிங்கன்னா யூனிட் 8 வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால் அதை ஃபஸ்ட்டு கொடுத்துட்டு நம்ம யூனிட் 8 கொடுக்குறோம், ரைட்டா? ஸோ யூனிட் 8 நான் 9th Tamil வந்து டார்கெட் 4 கொடுத்துருக்கோம். இதுக்கும் 3 டாபிக் வந்து இருக்குது. ஸோ யூனிட் 8 பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம நோட்ஸ் வந்து இதுக்கு தனியாக ரெடி பண்ணியிருக்கோம் யூனிட் 8க்கு. ஸோ அதனால் யூனிட் 8க்கு வந்து வெயிட்டேஜ் அதிகன்றதை நம்ம கன்சிடர் பண்ணி தான் யூனிட் 8க்கு தனியாக மெட்டீரியல் வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம், ரைட்டா? ஸோ அதனால் யூனிட் 8 பற்றி நீங்கள் ஒரி பண்ணிக்க வேண்டியதில்லை. எத்தனை கேள்வி கேட்டாலும் அத்தனை கேள்வி நம்ம அட்டன் பண்ண முடியும். நம்ம நோட்ஸ் வந்து நம்ம பக்காவாக ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம், ரைட்டா? ஸோ syllabus முழுமையாக கவர் ஆகிற மாதிரி நம்ம ரெடி பண்ணிட்டோம். ஸோ இது மூணு டெஸ்ட் இருக்கும், அதுக்கப்புறம் ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். இதே மாதிரி தான் நம்ம வந்து ஒட்டுமொத்தமாக கொடுத்துருக்கேன். ஸோ யூனிட் 8க்கு அப்புறம் யூனிட் 9 வரும், அதுக்கப்புறம் ஜாகிரபி. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் எப்படி எதிர்பார்த்தீங்களோ அதே மாதிரி தான் இருக்கும். எக்கனாமிக்ஸ், ஜாகிரபி எக்கனாமிக்ஸும் ஒன்றுக்கு ஒன்று லிங்க் ஆனது, ரைட்டா? ஸோ அதனால் வந்து அதுக்கு அடுத்தது கொடுத்துருப்போம். கடைசியாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சயின்ஸ் வந்து கடைசியாக டார்கெட் 8ல் சயின்ஸ் இருக்கும். ஸோ சயின்ஸ்ன்றது ஹெவி syllabus, நீங்கள் ஃபஸ்ட்டே படித்தா மறந்து போயிடும். கடைசியாக நம்ம படித்து முடிச்சுட்டு சயின்ஸ் படித்தோம்னா ஓரளவுக்கு நமக்கு ஞாபகம் இருக்கும். ஸோ அதனால் டார்கெட் 8ல் வந்து நம்ம வந்து சயின்ஸ் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ ஒட்டுமொத்த syllabus உமே நம்ம வந்து கவர் பண்ணிட்டோம். இப்போ ரிவிஷன் டெஸ்ட் 8 வரைக்குமே பார்த்தீங்கன்னா நம்ம 8 யூனிட்டை பிரித்து நம்ம ரிவிஷன் பண்ணிட்டோம். கிட்டத்தட்ட மே மாதத்துலேயே நம்ம முடிச்சிட்டோம் டாபிக்.
மே மாதமே நான் படிச்சு 32 டெஸ்ட்டில் நமக்கு வந்து என்ன ஆகுது, syllabus வந்து கவர் ஆகுது. 8/5/2024. ஸோ மே மாதம் 8ஆம் தேதி நம்ம ரிவிஷன் பண்ணுறோம், ரைட்டா? ஸோ இங்கேயே வந்து ரிவிஷன் வருது. இது வந்து டாபிக் டெஸ்ட்டுக்கான ரிவிஷன். ஸோ அதுக்கப்புறம் மே மாதம் முழுவதுமே 12/5 12/5 ஆரம்பிச்சு 12/5 ஆரம்பிச்சு 16/5 20/5 24/5 பாருங்க. ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் ஒவ்வொரு நாள் டைம் கொடுத்துருக்கோம். ஸோ ரிவிஷன் டெஸ்ட் 1 2 3 4ன்னு சொல்லி இதுக்கு ஆஃப் ரிவிஷன் டெஸ்ட்னு சொல்லுவோம். இது மே நமக்கு ஜூன் மாதம் எக்ஸாம். அப்போ நம்ம ஜூன் மாதம் வரைக்கும் படிச்சுட்டு கூடாது, கண்டிப்பாக நம்ம அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஏப்ரல் மாதமே முடிச்சிடணும். ஏப்ரல் மாதமே ஷெட்யூலை முடிச்சுட்டு மே மாதம் ஃபுல்லாக நம்ம ரிவிஷன் பண்ணுறோம், ரைட்டா? ஸோ ரிவிஷன் டெஸ்ட்டு தான் இருக்கும். மே மாதம் முழுவதுமே ரிவிஷன் தான். இந்த ஆஃப் ரிவிஷன், ஏன்னா ஒரே நாளைக்கு எல்லாத்தையும் படிக்க முடியாது இல்லையா? ஆஃப் ரிவிஷன் கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறம் தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், ஃபுல் ரிவிஷன், அதாவது முழு மாதிரி தேர்வு வந்து கொடுத்துருக்கோம், ரைட்டா? ஸோ முழு மாதிரி தேர்வு பார்த்தீங்கன்னா 4 டெஸ்ட் நம்ம கொடுத்துருக்கோம். 4 டெஸ்ட் வந்து முழு மாதிரி தேர்வு நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஸோ டேட் வந்து இன்னும் போடல, ஏன்னா ஆனுவல் பிளான் கொடுத்துருக்காங்க இல்லையா, நம்ம நோட்டிஃபிகேஷன் வரும். நோட்டிஃபிகேஷன் வரும்போது எக்ஸாம் டேட் எப்போன்னு கொடுப்பாங்க. ஸோ எக்ஸாம் டேட்டை பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம பிளான் பண்ணிக்கலாம். இந்த டெஸ்ட் ஷெடியூலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 2 நாள் லீவ் கொடுத்து வர மாதிரி 100 டேஸ் கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி தான் டெஸ்ட் பிளானே இருந்தது. ஆனால் நிறைய பேரால் வந்து பிக்கப் பண்ண முடியல. நம்ம ஏற்கனவே நிறைய டெஸ்ட் போட்டிருக்கோம். நம்ம ஸ்டூடெண்டோட ஃபீட்பேக்லாம் கன்சிடர் பண்ணி அவங்களோட டிஃபிகல்ட்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம இந்த 3 நாள் படிக்க டைம் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக இந்த 5 மாதம் இந்த 3 நாள் டைமில் நான் கொடுத்த அந்த ஷெடியூல் கரெக்டாக ஃபாலோ பண்ணினா நிச்சயமாக வந்து அடுத்த வருஷம் வந்து நீங்கள் தேர்ச்சி பெற்றுருவீங்க, ரைட்டா? சரி, பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம டாபிக் கொடுத்தோம்ல, நிறைய பேருக்கு ஒரு டவுட்டு, சார் நீங்கள் டாபிக் கொடுத்துறீங்க, ஸ்கூல் புக்கில் அது எங்கே சார் இருக்குது, நான் எந்த பாடம் படிக்கணும் அது சொல்லுங்கள், நான் எந்த வகுப்புல எந்த பாடம் படிக்கணும் அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அப்போ இதே பிடிஎஃப்ல கடைசி அந்த ஷெட்யூலுக்கு கீழே பார்த்தீங்கன்னா general studies where to study அப்படின்னு போட்டிருப்போம். இப்போ உதாரணத்துக்கு ஃபர்ஸ்ட் யூனிட் வந்து சயின்ஸ் அப்படின்னா பேரண்டத்தின் இயல்புன்னு படிக்கிறீங்க. அந்த பேரண்டத்தின் இயல்புன்ற அந்த டாபிக் உங்களுக்கு எந்த புக்கில் இருக்குது பாருங்க, 7th 8th 9th 11th இருக்குது, என்ன தேர்ட் டேர்மா ஃபர்ஸ்ட் டேர்மா என்ன பாடம்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருப்போம். இதே மாதிரி ஒவ்வொரு டாப்பிக்கும் நம்ம syllabus கவர் ஆகிற மாதிரி போட்டிருப்போம். பாருங்க, எல்லா டாப்பிக்கும் ஒலி ஒளி வெப்பம்னு சொல்லி. ஸோ அப்போ மேலே டாபிக் பார்க்குறீங்க, ஷெட்யூலில் டாபிக் பார்க்குறீங்க, அந்த டாபிக் எங்கே கவர் ஆகுது, பள்ளி பாடத்துல எந்த வகுப்புல எந்த லெசன் இருக்குன்னு இந்த வேர் டு ஸ்டடி செக் பண்ணி நீங்கள் வந்து படிக்கணும். உங்களுக்கு செக் பண்ண டைம் எல்லாம் ஒன்றும் பிரச்சனை, நானே பிடிஎஃப் கட் பண்ணி கொடுத்துறேன்னு சொல்லிட்டேன். நானே பிடிஎஃப் வந்து கட் பண்ணி கொடுத்துருவேன், ரைட்டா? நீ ஸ்கூல் புக் இருக்கிறவங்க நோட் பண்ணிக்கோங்க, ஸ்கூல் புக் இல்லாதவங்க நானே பிடிஎஃப் கொடுத்துருவோம், நீங்கள் அதை கூட படிச்சுக்க போதும். ஸ்கூல் புக்கு கட் பண்ணி கண்டிப்பாக கொடுப்போம், ரைட்டா? ஸோ ஜாகிரபி எல்லா யூனிட்டுக்குமே வேர் டு ஸ்டடி இருப்பா. வேர் டு ஸ்டடி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நிறைய பேர் இதை பார்க்காமலே சார் நான் என்ன சார் படிக்கணும், ஸ்கூல் புக்கில் எந்த லெசன் சார் படிக்கணும்னு கேட்பீங்க. கட்டாயம் வந்து வேர் டு ஸ்டடி வந்து நீங்கள் பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுட்டு இது எந்த டாபிக் பாருங்க, இந்திய தேசிய காங்கிரஸ்னா எங்கெங்க இருக்குது, ஸோ தலைவர்கள் உருவாதல், இது எல்லா யூனிட்டுக்குமே டாபிக் வைஸாக பள்ளி பாடத்தில் எங்கே இருக்குன்றதை தெளிவாக வந்து நம்ம வேர் டு ஸ்டடி கொடுத்துருப்போம். சார் ஜிகே மட்டும் தான் கொடுத்துருப்பீங்களா சார், மேக்ஸ் கொடுக்கலையான்னு கேட்டுறாதீங்க. மேக்ஸுக்குமே என்ன பண்ணியிருப்பேன், கொடுத்துருப்பேன்.
பாருங்க, யூனிட் 8 திருக்குறள், சமூக நீதி எல்லாமே யூனிட் 9, யூனிட் 9ல கொஞ்சம் கரெக்டாக பேச வரும். ஸோ அதுவும் நான் தெளிவாக மென்ஷன் பண்ணியிருப்போம். ரைட்டா? ஸோ கடைசியில் பார்த்தீங்கன்னா maths where to study. So இது வந்து பார்த்தீங்கன்னா மீசிமா, மீபேவா, விகிதம், விகித சமம், இதெல்லாம் பள்ளி பாடத்தில் எங்கே இருக்குது, பள்ளி பாடத்தில் எங்கே இருக்குது அப்படின்ற டீட்டெயில் வந்து நம்ம கொடுத்துருப்போம். ஸோ இதை கட் பண்ணி கொடுத்துருவேன். ஸ்கூல் புக்கை இந்த செவன்த்தில் போயிட்டு இதை கட் பண்ணி பிடிஎஃப் நம்ம கொடுத்துருவோம். ரைட்டா? டாபிக் வைஸாக தனி வட்டி ஸ்கூல் புக்கில் எங்கெல்லாம் கவர் ஆகுதோ அதை கட் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருவேன். ஸோ நீங்கள் அதை கூட ரெஃபர் பண்ணிக்கலாம். ரைட்டா? ஸோ ஸ்கூல் புக் இல்லையன்ற நீங்கள் வந்து ஃபீல் பண்ண வேண்டியதில்லை. ஸோ ஸ்கூல் புக்கு மட்டும் படித்தா போதாது. மேக்ஸை பொறுத்த வரைக்கும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் படிக்கணும். ஸோ அதான் நான் சொன்னால் ஒரு 1000 கொஸ்டின் கொடுக்குறோம் இல்லையா, ஸ்கூல் புக் சம்மும் இருக்கும், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் சம்மும் இருக்கும். ஸோ அதெல்லாம் நீங்கள் ரெஃபர் பண்ணிக்க முடியும். ரைட்டா? ஸோ அதனால் இந்த ஷெடியூலை நீங்கள் முழுமையாக படிச்ச டாப்லேருந்து எண்டு வரைக்கும் இந்த ஷெடியூலை முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு ஓகே, நான் இந்த டெஸ்ட் ஷெடியூல் நல்லா இருக்கு, நான் சேர்ந்துக்கிறேன் அப்படின்னா என்ன ப்ரொசீஜர் சொன்னால் அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. கட்டாயம் டெஸ்ட்டு நல்லா படிச்சுட்டு எழுதணும். எழுதிட்டு அதை எங்களுக்கு வந்து ஷேர் பண்ணணும் ஓஎம்ஆர்ல அப்படின்றத நீங்கள் வந்து இது பண்ணுங்கள். ஸோ இதுக்கப்புறமும் டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. இதுக்கப்புறம் இல்லை வந்து ஒரு இதாக இருக்காதீங்க. ரைட்டா? ஸோ ஒரு சின்சியராக வந்து படிக்கணும், டைம் கொடுத்துருக்காரு, டெஸ்ட் எழுதணும். ஸோ ஒரு கேள்வி மிஸ் ஆனாலும் ஏன் அந்த கேள்வி நம்ம மிஸ் ஆயிடுச்சு, ஏன் அந்த டாபிக் நம்ம படிக்கல, அந்த டாபிக் எப்படி உங்க கேள்வி கேட்டாங்க அப்படின்றத தெரிஞ்சுட்டு மறுபடியும் அந்த லெசன் படிக்கணும். ஏன் 3 நாள் ஏன் நம்ம வந்து லீவ் கொடுக்குறோம்? நல்லா டெப்த்தாக படிக்கணுன்றது தான். ஏன்னா நீங்கள் சும்மா அரைக்குறை மேலோட்டமாக படிச்சீங்கன்னா வந்து செட் ஆகாது. ரைட்டா? சரிப்பா, மோஸ்ட் ஆஃப் ஹைலைட்டான விஷயங்கள் எல்லாமே நான் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ வந்து நீங்கள் டிசம்பர் 31க்குள்ள உங்களுக்கு விருப்பம் இருக்கும் பட்சத்தில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃபீஸ் நான் சொன்ன மாதிரி தான், இன்று நாளை சேரவங்களுக்கு 800 ரூபா. அதுக்கப்புறம் நீங்கள் வீடியோ பார்த்து கிளிக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு 1000 ருபி. மாற்றுத்திறனாளிகள், ஆதரவற்ற விதவைகள், பெற்றோரை இழந்தவர், இந்த 3 கேட்டகரிக்குள்ள இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 500 ருபீஸ் தான் வந்து உங்களுக்கு ஃபீஸு. நீங்கள் டிசம்பர் 31க்குள்ள 500 கொடுத்து நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து இது கிடையாது. நம்ம ஜனவரி 1 புத்தாண்டு, ஆங்கில புத்தாண்டு அன்னைக்கு நம்ம test batch வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். மெட்டீரியல் கொடுக்க ஆரம்பிச்சிடும். 4ஆம் தேதி வந்து உங்களுக்கு டெஸ்ட் வந்து ஸ்டார்ட் ஆகும். ரைட்டா? ஸோ ஒட்டு மொத்தமாக 100% வந்து syllabus கவர் பண்ணுற மாதிரி தான் உங்களுக்கு டெஸ்ட் ஷெடியூல் நான் வந்து பிளான் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு டெஸ்ட் ஷெடியூல் வந்து எல்லா கேட்டகரி மக்களுக்குமே நான் ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி நீங்கள் ஏற்கனவே படிச்சு முடிச்சுட்டு ரிவிஷன் பண்ணாலும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு 50% கம்ப்ளீட் பண்ண சார், நவம்பரில் நோட்டிஃபிகேஷன் வரும்னு சொல்லி நான் வந்து படித்து ஒரு 50% 75% படித்து முடிச்சிட்டனாலும் உங்களுக்கு அது சூட்டபுளாக இருக்கும். இல்லை ஆனுவல் பிளானை கொடுத்தாங்க, இதுக்கப்புறம் இந்த 5 மந்த் நான் படிக்கிறேன் சார் அப்படின்னாலும் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும். ஏன்னா நம்ம படிக்க டைம் கொடுக்குறோம், syllabus எல்லாமே வந்து கரெக்டாக கொடுக்குறோம், படிக்கிறதுக்கு நோட்ஸ் கொடுக்குறோம். அப்படிங்கும்போது எல்லாத்துக்குமே உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும். எல்லாமே கரெக்டாக தான், ஆனால் நீங்கள் படிக்கணும். அதான் ரொம்ப நான் எல்லார்கிட்டையும் சொல்கிறது என்னென்னா, ஸோ நான் எல்லாமே நாங்கள் கொடுக்குறோம், கைட்லைன் பண்ணுறோம், எல்லாமே ரைட் தான். ஆனால் நீங்கள் படிக்கணும் இல்லையா? ஸோ நீங்கள் வந்து மனசு வச்சா மட்டும்தான் எதுவுமே சாத்தியம். அது மாதிரிலாம் புரிஞ்சுக்கணும். உங்களை தவிர வேறு யாராலும் வந்து படிக்க வச்சு வெற்றியடைய முடியாது. நான் வந்து நாங்கள் வந்து சைடில் இருக்கக்கூடிய ஒரு பூஸ்ட் மாதிரி மோட்டிவேட் பண்ணுறோம், ஏதோ ஹெல்ப் பண்ணுறோம், ரைட்டா? ஆனால் நீங்கள் படிக்கணும். உட்காந்து இன்றைக்கி டெஸ்ட்டு இதுதான், இந்த டேட்டுக்கு நமக்கு டைம் கொடுத்துருக்காரு, இதுதான் மெட்டீரியல் கொடுத்துருக்காரு. சரி, உட்காந்து இதை நம்ம படிக்கணும் அப்படின்னு நீங்கள் உட்காந்து படித்து அந்த டெஸ்ட் எழுதணும். டெஸ்ட்டில் இது மாதிரி சரியாக அட்டன் பண்ண முடியல, 1 or 2 question miss ஆனால் அதை மறுபடியும் அந்த லெசனை வந்து ஒரு டைம் வந்து மிஸ் ஆன கொஷினை வந்து படித்து தெரிஞ்சுக்கணும். ஸோ படிக்கிறது வந்து உங்களால் தான் முடியும். படிக்க வைக்கலாம் நாங்கள், ஆனால் நீங்கள் நினச்சா மட்டும்தான் உங்களால் படிக்க முடியும். ஏன்னா கட் ஆஃப் உள்ளே வரணும் அப்படின்னா உங்களுடைய இது இல்லாமல் அவுட் சோர்ஸ் யாருங்க, நீங்கள் என்ன தான் மோட்டிவேஷன் வீடியோ பார்த்தாலும் சரி, என்ன தான் நடத்தினாலும் சரி, சரஸ்வதி சாமியை பக்கத்தில் உட்காந்து சொல்லி கொடுத்தாலும் சரி, நீங்கள் படித்தாதான் நீங்கள் பாஸ் ஆவீங்க. நீங்கள் படிங்க, படிக்க நாங்கள் வைக்கிறோம், உங்களுக்கு help பண்ணுறோம், ரைட்டா? ஸோ அதுதான் எங்களால் பண்ண முடியும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், முழுமையாக சொல்லிட்டேன். ஸோ வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள். டெஸ்ட் ஷெடியூல் ஓகேன்ற பட்சத்தில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ அவங்க குரூப் 4 ப்ரிப்பேர் பண்ணுறாங்கன்னா கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஃபாரஸ்ட் எக்ஸாம் வர வருது. ஸோ ஃபாரஸ்ட் எக்ஸாமும் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 4 மாதிரி தான் இருக்கும். ஏன்னா வந்து புதுசாக கொடுத்துருக்காங்க. எப்படி இருந்தாலும் 10ஆம் வகுப்பு 2வது தான் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன். ஸோ ஃபாரஸ்ட் எக்ஸாமுமே பொது tamil பொது இருக்கும். அதுவும் 10ஆம் வகுப்பு தரத்தில் தான் கேட்பாங்கன்றதை எதிர்பார்க்குறோம். ஸோ அப்போ வந்து குரூப் 4 நீங்கள் படிக்கிறதுனாலே கிட்டத்தட்ட ஃபாரஸ்ட் எக்ஸாம் படிக்கிற மாதிரி தான். ஃபாரஸ்ட் எக்ஸாமும் அதே ஜூன் மாதம் தான். ஸோ அதனால் ஒரே கல்லில் 2 மாங்கன்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து நம்ம test batch ஜாயின் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.